வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மனைவியை தாக்கி கொலை செய்த இலங்கையருக்கு 37 வருட சிறை. ஞானசேர தேரருக்கு மீண்டும் பிடியாணை. பட்டாசு உள்ளிட்ட கேளிக்கை வெடிப்பொருட்களை பயன்படுத்தும் சிறார்கள் தொடர்பில் அவதானம். 103 வெளிநாட்டு பயணிகளுடன் முள்ளிவாய்க்காலில் கரையொதுங்கிய கப்பல். சுப்பிரமணியன் ரவீந்திரன் கடத்தப்பட்டமை தொடர்பில் சிஐடியில் கருணா வாக்குமூலம்.
அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது வானம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து 1.5 வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாகவே உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே 98% பார்வையிட்டு வருகிறீர்கள். உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்கள்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாப்பை மீறி மத்திய குழு எடுக்கும் தீர்மானத்துக்கு தடை உத்தரவொன்றை பிறப்பிக்குமாறு கோரி யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தில் வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த கட்சியில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் மத்திய குழு உறுப்பினருமான வைத்தியர் சி. ஸ்ரீமோகனால் குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியாவில் கடந்த 14ஆம் தேதி இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தை ஆரம்பிப்பதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் பத்மநாதன் சத்தியலிங்கம் முற்பட்ட போது கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா வருகை தராமல் கூட்டத்தை நடத்தக்கூடாது என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் கூறியிருந்தார். எனினும் அவர் தலைவர் பதவியிலிருந்து விலகிவிட்டார் எனவும் அவரின் தலைமையில் கூட்டத்தை நடத்த முடியாது எனவும் சிலர் கோரியிருந்தார்கள். எவ்வாறாயினும் தமது நிலைப்பாட்டில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் விடாப்பிடியாக இருந்தமையினால் நீண்ட நேரமாக கூட்டம் ஆரம்பிக்கப்படாமல் அமைதியின்மை நிலவியது. பின்னர் கூட்டத்துக்கு மாவை சேனாதிராஜா வருகை தந்தபோது பதவி விலகியவர் தலைமையில் கூட்டத்தை நடத்த முடியாது என சிலர் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் பதவி விலகலை மாவை சேனாதிராஜா மீள பெற்றுவிட்டதாகவும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இந்நிலையில் மாவை சேனாதிராஜாவின் பதவி விலகலை மீளப்பெற அனுமதிப்பதா இல்லையா என்பது தொடர்பில் எதிர்வரும் 28ஆம் தேதி அடுத்த மத்திய குழு கூட்டத்தில் வாக்கெடுப்பு நடத்தி முடிவெடுப்பதற்கான தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இவ்வாறான ஒரு பின்னணியில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாப்பு விதிமுறைகளை மீறி மத்திய குழு எடுக்கின்ற அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தீர்மானங்களுக்கும் தடை உத்தரவு கோரி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார். குறித்த வழக்கை எதிர்வரும் நாட்களில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக மனுதாரர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்சியின் கொள்கைகளை வகுப்பதும் செயற்திட்டங்களை வகுப்பதும் கட்சியின் பரிபாலனமும் தலைவர் தெரிவும் பொதுச்சபையின் ஆணைக்குழுக்கு உட்பட்டவை என்றும் அவ்வாறான தீர்மானங்களை கட்சியின் மத்திய குழுவினால் எடுக்க முடியாது எனவும் மனுதாரர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள்.
கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் சிவசுப்பிரமணியன் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை தொடர்பாக கருணா எனப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். சிவசுப்பிரமணியன் ரவீந்திரநாத் கொழும்பில் 2006 டிசம்பர் 15ஆம் தேதி இலங்கை விஞ்ஞான முன்னேற்றச் சங்க கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு திரும்பிய போது இனம் தெரியாத ஆயுததாரிகளால் கடத்தப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை காவல்துறையினரின் வாகன தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக இந்திய அரசாங்கம் நிதியுதவி வழங்குவதற்கு இணங்கியுள்ளது. இதற்காக 300 மில்லியன் ரூபாய் இந்தியா ஒதுக்கீடு செய்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். அதற்கமைய வடமாகாணத்தில் உள்ள காவல் நிலையங்களில் வாகன தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இந்த மானியம் பயன்படுத்தப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்திரேலியாவில் தமது மனைவியை தாக்கி கொலை செய்த குற்றத்துக்காக இலங்கையர் ஒருவருக்கு 37 வருட சிறை தண்டனை விதித்து அந்நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. 47 வயதுடைய ஒருவருக்கு விக்டோரியா நீதிமன்றத்தினால் இவ்வாறு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சுமார் 2 ஆண்டுகளுக்கு முன்னதாக தகராறு ஒன்றின் போது குறித்த நபர் தனது மனைவியை தாக்கி கொலை செய்துள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. அதன்படி அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கொழும்பிலிருந்து மெல்போர்ன் நோக்கி பயணித்த விமானம் ஒன்றில் குழப்பகரமாக செயற்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள இலங்கையர் ஒருவர் 7 ஆண்டுகளாக சிறை தண்டனையை எதிர்நோக்கியுள்ளார். 41 வயதான குறித்த இலங்கையர் நேற்றைய தினம் விமானத்தில் பெண்ணொருவரிடம் முறைகேடாக நடந்து கொள்ள முற்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அவர் இன்று டோபி டோப் நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது பிணையில் விடுவிக்கப்பட்டார். அவரது வழக்கு மீண்டும் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் 9ஆம் தேதிக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. அவர் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அவருக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என்று ஆஸ்திரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் வெளிநாட்டு பயணிகளுடன் பயணித்த கப்பல் ஒன்று கரையொதுங்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். மியன்மாரிலிருந்து 103 பயணிகளுடன் பயணித்த கப்பல் ஒன்றை இவ்வாறு கரையொதுங்கியுள்ளது. அவர்களில் 25க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் அடங்குகின்றார்கள். அவர்களை கரைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். அனைத்து வைத்தியர்களின் ஓய்வு பெறும் வயதிலேயே 63ஆக அதிகரிக்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அதன்படி சிறப்பு மருத்துவ அலுவலர்கள், சிறப்பு பல் மருத்துவ அலுவலர்கள், அனைத்து பல் அறுவை சிகிச்சை அலுவலர்கள் மற்றும் நிர்வாக மருத்துவ அலுவலர்கள் உட்பட அனைத்து அரசு பதவி மருத்துவ அலுவலர்களின் ஓய்வு வயதை 63ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக மருத்துவர்கள் ஓய்வு பெறும் வயதிலேயே 65ஆக இருந்தது. பின்னர் 60ஆக குறைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இஸ்லாத்தை அவமதிப்பதாக தொடரப்பட்ட வழக்கின் பிரதிவாதியாக குறிப்பிடப்பட்டுள்ள பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகாத காரணத்தினால் அவரை கைது செய்து முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் பிணையாணை பிறப்பித்துள்ளது. ஞானசார தேரர் சுகயீனம் காரணமாக நீதிமன்றத்தில் முன்னிலையாக முடியாததாக அவர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த கொழும்பு மேலதிக நீதிவான் பசன் அமரசேன வழக்கின் தீர்ப்பை ஜனவரி மாதம் 9ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். அத்துடன் ஞானதேர சேரரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளார். பண்டிகை காலங்களில் சிறார்கள் பட்டாசு உள்ளிட்ட கேளிக்கை வெடிப்பொருட்களை பயன்படுத்தும் போது பெற்றோர்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு விசேட வைத்தியர் சமிந்த சிறிதுங்க தெரிவித்துள்ளார். பட்டாசு உள்ளிட்ட கேளிக்கை வெடிப்பொருட்களை பயன்படுத்தும் போது தீ விபத்துகள் ஏற்படலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பண்டிகை காலங்களில் ஏற்படும் விபத்துகளிலிருந்து பாதுகாக்கும் நடவடிக்கைகள் தொடர்பில் விளக்கம் அளிப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஊடக சந்திப்பிலேயே விசேட வைத்தியர் சமிந்த சிறிதுங்க இதனை தெரிவித்துள்ளார். காலி சிறைச்சாலையில் இரண்டு குழுக்களுக்கிடையில் இன்று இடம்பெற்ற மோதலில் 4 பேர் காயமடைந்த நிலையில் ஜூஸ்லா சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். திட்டமிட்ட குற்றச்செயலுடன் தொடர்புடைய கரந்தனிய சுத்தாவில் ஆதரவாளர்கள் மற்றும் வெளிநாட்டில் பதுங்கியிருப்பதாக கூறப்படும் கஞ்சிப்பான இம்ரானின் ஆதரவாளர்கள் குழுவுக்கும் இடையில் மோதல்கள் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மிட்டியாகொட பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோக சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள 2 சந்தேக நபர்களும் காயமடைந்தவர்கள் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் மோதலுக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பாரதூதிலிருந்து கண்ணாடிகள் சரிந்து விழுந்ததில் நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கொழும்பிலிருந்து கண்ணாடிகள் ஏற்றி வந்த பாரத ஊர்தி ஒன்று ஹல்துமுல்ல பகுதியில் உள்ள கட்டுமான பொருட்கள் விற்பனை நிலையங்களுக்கு கண்ணாடிகள் இறக்கிக் கொண்டிருந்த போது 35 வயது நபர் மீது கண்ணாடிகள் சரிந்து வீழ்ந்து படுகாயமடைந்துள்ளார். உடனடியாக இராணுவத்தினரின் உதவியுடன் அவர் மீட்கப்பட்டு காவு வண்டியினூடாக கல்முல்ல வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக தியலத்தலாவ வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். விபத்து குறித்து கல்துமுல்ல காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி இரவு ஓடும் அஞ்சல் தொடருந்தில் பயணித்த ஒரு பிள்ளைகளின் தந்தை தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார்கள் என்று திம்புள்ள பத்தலை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொட்டக்கலை கங்கைபுரம் பகுதியைச் சேர்ந்த வெள்ளச்சாமி ஜெயக்குமார் என்ற 40 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே உயிரிழந்துள்ளார். இன்று அதிகாலை 4 மணியளவில் இரவு அஞ்சல் தொடருந்து கொட்டக்கலை தொடருந்து நிலையத்தை வந்தடைந்தது. மீண்டும் பதுளை நோக்கி இயங்கும் போது கொட்டக்கலை தொடருந்து நிலையத்தில் இறங்க முயன்றது. தொடர்ந்திலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்திருக்கலாம் என்று காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளார்கள். அதிகாலை நானுஓயாவிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற தொடர்ந்தின் சாரதி கொட்டக்கலை மற்றும் தலவாக்கலை தொடருந்து நிலையங்களுக்கு இடையில் தொடருந்துக்கு அருகில் சடலம் ஒன்று இருப்பதைக் கண்டு பின்னர் சடலத்தை கொட்டக்கலை தொடருந்து நிலையத்திற்கு கொண்டு சென்று ஒப்படைத்துள்ளார்கள். உயிரிழந்த நபர் கொழும்பு கோட்டையிலிருந்து கொட்டாக்கலைக்கு செல்வதற்கான பயணச்சீட்டு வைத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் திம்புள்ள பத்தனை காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.